அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். நமது பயணம் அங்கே போலந்து எல்லையிலேருந்து தொடங்கினா கூட மிக பிரதானமாக இஸ்ரேல் ஈரானை பற்றி பார்த்துடலாம். ஏன்னா அடுத்தடுத்து எச்சரிக்கை அப்புறம் ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நேற்று இரவு அதை விட மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. அதனால் அப்படியே அங்கே இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மிச்சமீதி செய்தி என்னென்னா, ட்ரம்ப் அவர்களும் அது பக்கம் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் ஒரு சில தகவல்கள் அந்த உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அவங்க உலகத்துக்கு அளித்த செய்திகள் என்ன, மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய புதுமையான தகவல்கள். குறிப்பாக வடகொரியா வந்து தென்கொரியாவை அச்சுறுத்தும் விதமாக மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட அறிவு பரப்புன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஏன்னா சம்பவம் நிறையா இருக்குது. இன்ட்ரொடக்ஷனை விட உள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று இரவு கரெக்டாக நான் வீடியோ பதிவு ரிலீஸ் பண்ண பத்து மணி, கரெக்டாக பத்து மணிக்கு ஒரு செய்தி, நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இறந்ததாக ஒரு செய்தி வந்தது. கரெக்டாக ரிலீஸ் பண்ணும்போதே கமெண்டில் கூட போட்டிருந்தாங்க. இன்று காலை ஃபுல்லாகவே நியூஸ் சேனல் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக ஆக்குபைடு செய்தியாக இருந்தது. ரோபோ சங்கரோடைய மறைவு செய்தி, குறிப்பாக எக்ஸ்தலம் எக்ஸ்தலம் ஃபுல்லாகவே அவரோட செய்தி தான் அடுத்தடுத்து ஃபுல்லாகவே பார்க்க முடிஞ்சது. அவருக்கு நாற்பத்தெட்டு வயசு, குறைஞ்ச வயசில் இந்த அளவுக்கு ஒரு மரணம். அது மிக முக்கிய பிரதானமாக காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவரே ஒரு தடவை பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நான் குடிக்காத சரக்கு இல்லை, அறுபது ரூபா சரக்குலேருந்து ஆறாயிரம் ரூபாய் சரக்கு வரைக்குமே குடிச்சன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக மஞ்சக்காமாலை வந்தவங்க மேபி இது மாதிரி அதுக்கப்புறம் எடுத்தாரா என்னன்னு தெரில. மஞ்சக்காமாலை வந்ததுக்கப்புறம் ஒரு சரக்கு அடிக்கலன்னு சொல்கிறாரு. பட் அதற்கு முன்பே லிவர்லேருந்து ஃபுல்லாக பாதிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் மருத்துவருடைய ரிப்போர்ட்டுமே தெரியுது. ஸோ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், அவருடைய மறைவில் நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம்னா, நார்மலாகவே லிமிட்டாக குடித்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் வரம்பு மீறி எல்லை மீறி குடித்தாங்க அப்படின்னா வாழ்க்கையே ரொம்ப சீக்கிரமாக அழிச்சிருது அப்படின்றதுக்கான இன்னொரு சிம்டம்ஸ் அவரே சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஒரு மறைவில் இது ஒரு விமர்சனமாக வைக்கக்கூடாது. பட் அவருடைய இழப்பு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக திரைத்துறையினர் முழுவதும் தனது அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஒன்று. இரண்டாவது செய்தியுமே சமீப காலமாக நான் வந்து எக்ஸ்தலத்தில் ஆக்கிரமிக்கிற செய்தி என்னென்னா, குறிப்பாக டிவிகேவுடைய செய்தியை பார்க்க முடியுது. குறிப்பாக விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் பெருசாக ஆக்குபை பண்ணது. இதுக்கு முன்பு டிஎம்கேவோட ஐடி விங்க வந்து நிறைய செயல்பாட்டில் இருந்தாங்க எக்ஸ்தலத்தில். பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய செய்திகள் பார்க்க முடியுது. டிஎம்கேவுடைய தவறுகளை அங்கங்கே சுட்டி காட்டுறாங்க. குறிப்பாக ஒரு இந்த சனிக்கிழமை பிரச்சாரம் போனார்னா அடுத்த ஒரு நாலு நாளைக்கு பார்த்தோன்னா எக்ஸ்தலம் முழு முழுவதுமே ஆக்குபை பண்ணுறாங்க. நிறைய அந்த செய்தியை வந்து ரீச் பண்ண வைக்கிறாங்க. அது கவனிக்கத்தக்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக நான் எக்ஸ்தலத்தில் சொல்கிறேன், ஐடி விங்கே இல்லை ஆனால் அவங்களுக்கு, ஆனால் பயங்கரமாக திமுகவுக்கு பயங்கரமாக கவுண்டர் கொடுக்கறது இவங்க தான். ஏடிஎம்கேவை விட இவங்க பிஜேபியை விட இவங்க அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க சமீப காலமாக. நான் இதை ஏன் பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, நான் அந்த வீடியோ எடுக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் எக்ஸ்தலத்துலேருந்து எடுப்பேன். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த செய்திகள்லாம் தொடர்ந்து அதிகமாக வருது. அவருக்கு இப்போ அனுமதி கொடுக்கறது, அனுமதி கொடுக்கல, இங்கே பிரச்சாரம் பண்ணுறது, அங்கே பிரச்சாரம் பண்ணல, அப்போ நீங்கள் இதை சொன்னீங்க, இவருக்கு மட்டும் எவ்வளோ நிபந்தனைகள் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரியான செய்திகள்லாம் அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, பழசு அப்போ என்ன பண்ணீங்க, நிறைய தவறுகளை சுட்டி காட்டுற விஷயங்களாக இருக்கட்டும், அது கவனிக்கத்தகுந்த ஒரு விஷயமாக மாற்றுகிறது. அதையும் நான் ஒரு அடிஷ்னல் பாயிண்ட். மற்றபடி நான் பாசிட்டிவ் நெகட்டிவ் இது அது அப்படின்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் IT wing வந்து ஐடி விங்கே இல்லாத ஒரு கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு கவனத்தை திருப்புறாங்க அப்படின்றத சொல்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி மு முப்பது நாளாகவே இந்த ஒரு செய்தி பார்க்க தான் முடியுது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா செய்தியிலேருந்து ஆரம்பிச்சிடலாமே. ஆனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை தொடங்கிட்டு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியை வந்து குறைக்கிறதுக்கான பேசிக்காக அமெரிக்கா ஒத்துக்கிட்டதாக தகவல் அரசல் புரசலாக வருது. அது சரி, ஏதோ இப்போ குறைச்சிக்கிறாங்களா அப்படின்னாங்கன்னா செப்டம்பர் மாதம் கிடையாதான், நவம்பர் முப்பதாம் தேதி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்களாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்குங்க இந்த வரி குறை குறைக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கராராக இருக்கிறாங்க. அதாவது வட்டி கடைக்காரங்க கூட கெட்டான்ற மாதிரி தான் அமெரிக்கா கிட்ட பொறுத்த வரைக்கும் வரி குறைக்கணும்னா. ஏன்னா அவ்வளோ பக்கத்து நாடான அங்கே கனடாவே விழிப்பிதுங்கி நிற்கிறாங்க. என்னென்னமோ நாங்கள் பதில் வரி போடல அப்படி இப்படின்னு கேன்சல் பண்ணால் அவங்கக்கிட்டே இறங்கி வரல. கனடா விட்டாலுமே வேறு ஏதாவது ஐரோப்பா அதை விட ரொம்ப நெருங்கிய நாடுகள் அவங்கக்கிட்டே மனுஷன் வந்து வரிக்கு வரல. இவளை ஏன் தென்கொரியா ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க, ஆயுத ஏற்றுமதி பண்ணுறாங்க, அவங்கக்கிட்டே வழிக்கு வரல. அங்கே ஜப்பான் அதை விட மோசமாக இருக்குது. அதனால் இந்தியா உடனே அவங்க மனசை மாறுவாங்களா அப்படின்னாலாம் வாய்ப்புக்கெல்லாம் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அவங்க அவங்களுக்கு தேவை வரி, அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க ஒன்று. சரி, அவர் வரியை நீக்கிறாங்க ஒரு பக்கம், பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கூட நேற்று கூட குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இந்த கேள்வியும் கேட்டாங்க. இந்தியாவுடைய பார்வை, India very good country, Modi என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, நாங்கள் தொடர்ந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், தொடர்ந்து நாங்கள் பாசிட்டிவான செய்தி நிறையா வரும்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அவங்களுடைய அமெரிக்காவோட ட்ரெஸரினுடைய தலைவர் பெசன்ட் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சபகர் போர்ட் இருக்கு இல்லையா, அது இந்த அடுத்த மாதம் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம், வரைபடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். மீண்டும் அந்த வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன் உங்ககிட்ட. சபகர் போர்ட் அப்படின்னா அங்கே ரஷ்யாவிலிருந்து தரை வழியாக ரயில்வே பாதை மூலியமாக ஒன்று துர்க்மெனிஸ்தான் ஈரான் வழியாக கொண்டு வரோம், இன்னும் ஆப்கானிஸ்தானில் சரி, அங்கே ரஷ்யாவிலிருந்து சரி. அதுவும் இன்னும் கொஞ்சம் போனால் இப்போ சீனா ஒத்துக்கிட்டாங்கன்னா அது சீனாவோடய கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஃப்யூச்சர் பிளான்லேயும் இருக்காங்க. பட் இந்த சபகர் போர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஸ்பெஷல் விலக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க பொருளாதார தடைகள்லாம் தாண்டி. இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, பெசன்ட் அவர்கள் அவ்வளோதான், இனி நம்ம அதையும் நீக்கணுன்றாங்க. ஏன்னா நெருக்கடிகள் கொடுக்கணும், ஏன்னா நம்ம ஈரானுக்கு அடுத்தடுத்து பொருளாதார தடை போகிறோன்றாங்க. ஸோ எந்த வகையில் சுற்றி வளைச்சி பார்த்தாலுமே அந்த வகையில் நம்ம பொருளாதார தடையை நீக்கினாலும் இந்த வகையில் ஓடி வந்து ஏதாவது ஒரு நெருக்கடிகளும் ஒரு சிலுமிஷ வேலைகளும் வந்து அமெரிக்கா செய்வாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, இந்த பார்டர், இந்த சபகர் போர்ட்டு, ஏற்றுமதி இறக்குமதின்னு வரும்போது எனக்கு போலந்துடைய ஞாபகமும் வந்தது. போலந்து வந்து பெலாரஸ் வழியாக தாங்க ஐரோப்பாவுக்கு முழுவதும் சீனானுடைய கூட்ஸ் ஃபுல்லாக ட்ரெயின் வழியாக மீதி எல்லாம் போகுது மேக்சிமம், அதாவது நிலக்கரியிலிருந்து மீதி எல்லாத்தையும் போலந்து வந்து அதிரடியாக நிறுத்திட்டாங்க. இப்போ நிறுத்துறதுனால என்னாச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சரக்கெல்லாம் வந்து அங்கேயே நின்று போச்சு போலந்துடைய எல்லை பகுதியில். இப்போ இதனால் சீனாவுக்கு ஆறு லட்சம் டாலருக்கு மேலே பெரிய இழப்பு, அதை விட இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் போலந்து வந்து இந்த நொடி வரை ரொம்ப புடிவாதமாக இருக்கிறாங்க, எங்களால் அனுமதிக்க முடியாதுன்றாங்க பெலாரஸுடைய எல்லை பகுதியிலிருந்து. இப்போ ஐரோப்பா நாடுகளே ஓடி வந்து கோட்டசாமி கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோ, ரொம்ப முச்சு புசு புசுன்னு இருக்க, ஏதாவது ஒன்று குறைச்சி ஏதாவது ஒன்று உள்ளே அனுப்புங்க அப்படின்றாங்க. இது வந்து சீனாவுக்கு மட்டுமே பாதிப்பு இல்லை, அவங்களுக்குமே பாதிப்பு. யாருக்கு? ஐரோப்பா நாடுகளுக்குமே பாதிப்பு தான். திடீர்னு இறக்குமதி வந்து தடைப்படுது இல்லையா, அவங்க அடுத்து ஆல்டர்னேட் சோர்ஸ் போகணும். இப்போ மற்ற நாடுகள் மாதிரி கிடையாது ஐரோப்பாலாம் ஆல்டர்னேட் சோர்ஸ் போகணுன்னா. இப்போ மற்ற நாடுகளுக்கெல்லாம் வைடு ஆப்ஷன் இருக்கும். ஆனால் ஐரோப்பா வந்து தனது வைடு ஆப்ஷன் ஃபுல்லாக சுருக்கிக்கிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட இருந்து கிடையாது, சீனா கிட்ட ஆல்ரெடி தடை போடுறேன்றாங்க. அப்படி இந்த பக்கம் ஈரான் மீதியெல்லாம் கிடையாது. ஆப்பிரிக்கா நாடுகள்லேயும் பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப் கிடையாது. அங்கே அமெரிக்கா இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு சிலருக்கு நைட் ஆனால் தண்ணி அடிக்கலாம் கை நடுங்கிற மாதிரி அவங்களுக்கு தடை போடலன்னா கை நடுங்க ஆரம்பிச்சிடும். அதனால் அவங்க தடை போடாத நாடு கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஜெர்மனிக்கிட்ட ஜெர்மனி போலந்துக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விவகாரத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. சமீப காலமாக சீனா வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னுடைய சார்ட், அதுவும் குறிப்பாக ஏற்றுமதியோட சார்ட் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பெல்லாம் மூணு கலர் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். நீல கலர் வந்து அமெரிக்கானுடைய ஏற்றுமதி, கருப்பு கலர் கோட் இருக்குல்ல அது ஐரோப்பானுடைய ஏற்றுமதி, பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல அது ஏசிய நாடுகளோட ஏற்றுமதி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த எண்ணில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஏற்றுமதி முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு, இதுக்கு முன்பு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வரைக்குமே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு. ஆனால் இப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஏற்றுமதி குறைச்சிட்டாங்க. அடுத்து இரண்டாவது ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா ஐரோப்பா. ஐரோப்பா கொஞ்சம் டாப் கியரில் போயிட்டுருக்கு. இப்போ முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு இருந்தது ஆரம்ப கட்டத்தில், இப்போ ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழே போயிருக்கு. இப்போ போலந்தினுடைய பிரச்சனைனால அது எந்த அளவுக்கு தடைப்படுன்னு தெரியல, அது பெரிய சிக்கல் வரும். அடுத்து ஃபுல்லாக ஏசிய நாடுகளுக்கு அவன் மடை மாற்றம் பண்ணுறாங்க, அது ஃபுல்லாக டாப் கியரில் போயிட்டுருக்கு. சமீபத்தில் கூட இந்தியா போய் எல்லாம் ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்துனது விளைவாக நம்ம சொல்ல முடியும் நம்ம. ஸோ சீனானுடைய ஏற்றுமதி ஆல்ரெடி இங்கே டவுனாக இருக்கும்போது அது என்ன விதமாக தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட வரணும்னா ஐநாவில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க அவசர அவசரமாக, உடனடியாக இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் காசாவில், இமீடியட்டாக வித் எஃபெக்ட், இந்த செகண்ட் இந்த நொடி முதல் உடனடியாக தீர்மானத்தை அமல்படுத்துங்கள் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஃபேவராக பதினாலு நாடுகள் போட்டாங்க. பதினாலு நாடுகள் போட்டாலும் ஒரே ஒரு நாடு, ஒத்த நாடாக கையை தூக்கி அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் அடிக்கடி லெபனான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இந்த அம்மா தான். இவங்க வந்தாங்க, கையை தூக்குனாங்க, வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக முடிச்சு ஆட்டையை கலைச்சி எல்லாம் கிளம்புங்க, எல்லாம் வாய்ப்புகளே இல்லை, அப்போல்லாம் நிறுத்த முடியாது ஆ அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ எல்லாம் கிளம்பலாம் கிளம்பலாம் போதும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு தடவையாக இரண்டு தடவை ஆறாவது தடவையாக இருக்குது. எப்படினாலும் அமெரிக்கா வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் தொடர்ந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டே இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இப்போ இஸ்ரேல் ஜோர்டன் கூட பிரச்சனை என்ன? ஜோர்டன் எல்லை பகுதியில் நேற்று இரண்டு முன்னாள் ஜோர்டனுடைய இராணுவ வீரர்கள் நுழைந்தார்களே, என்ன அங்கே ரிப்போர்ட் ஃபைனலாக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிச்சிருக்காங்க. துப்பாக்கி எடுத்து சுடும்போது அந்த துப்பாக்கியை வந்து லாக் ஆகலை சரியாக, அதாவது லாக்கிங் சிஸ்டம் உட்காராதனால கன்று தூக்கி போட்டு கத்தியால் தாக்க போயிருக்காங்க. அதனால தான் இறப்புகள் வந்து ரெண்டு பேர் மூணு பேரோட நின்று போயிருக்கு. இல்லைன்னா அது பெரிய அசம்பாவிதம் மாதிரி ஆயிருக்கும். அதாவது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா லைக் அக்டோபர் செவன் மாதிரியே சொல்கிறாங்க. சப்போஸ் அவங்க கன்று வந்து லாக் ஆகாமல், பிஸ்டன் எதுவும் லாக் ஆகாமல் ஷூட்டிங்கில் இருந்தது அப்படின்னா மிஷின் கன்னே கொண்டு வந்தாங்க, ஃபுல்லாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். நல்ல வேளை அது வந்து லாக் ஆகிடுச்சான். லாக் ஆனனால அவனால் எடுக்க முடியாதனால கன்று தூக்கி கீழே போட்டு கத்தியை தூக்கி கொடுத்து போயிருக்கான். கத்தியை தூக்கி கொடுத்து போனால் அவ்வளோ சீக்கிரம் இறப்புகள் இல்லையா, அது வந்து தப்பிச்சிட்டோம் ஜாம் ஆகிடுச்சுன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று டெல்லவியூலாம் ஒரு சகஜமான நிலைமையும் பார்க்க முடிஞ்சது அந்த இடத்துல. ஆனால் நேற்று டெல்லவியூவில் இன்னொரு சம்பவம் நடந்தது. இந்த பக்கம் அவுதிக்கிலிருந்து ஒரு ட்ரோன் அனுப்புனாங்க. நேற்று சொன்ன மாதிரி தான் இவங்க வேறு ஐரன் பீம் ஒன்று லேசர் மூலிமா தாக்கல் நடத்தலாம் டெஸ்டிங் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சது யார்? இஸ்ரேல். டெஸ்டிங் எடுத்து என்னாச்சுன்னா சக்ஸஸ் ஆகலை, நேராக போய் அடிச்சிடுச்சு. எங்கள் எலி எலியாட் அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நிகழ்த்தி இருக்கு. அப்போ இவங்க என்ன பேசிக்காக உணர்ந்துருக்காங்கன்னா, இன்னும் இந்த லேசர் பீம் நம்ம கொடுத்த பில்டப் அளவுக்கு இன்னும் கரெக்டாக ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆகலை, இன்னும் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டுடலாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களுடைய ட்ரோன் வந்து ஏற்கனவே அங்கே அவங்களுடைய விமான நிலையம் பென்குரியன் விமான நிலையத்தில் ஒரு தாக்கல் நிகழ்த்தினது. அதுக்கப்புறம் இல்லை, அந்த பென்குரியன் விமான நிலையத்தில் கூட ஏவுகணை தான் தாக்கல் நிகழ்த்தப்பட்டது, ட்ரோன் கிடையாது. ஆனால் நேற்று இஸ்ரேலுடைய இந்த மூளை பகல் நடத்தது ட்ரோன் தாக்குதல். அப்போ இவங்க டெஸ்டிங் கரெக்டாக எடுத்தாங்களா இல்லையா அப்படின்றது தெரில. எனக்கு மனசுக்குள்ள இன்னொன்று தோ தோணுச்சு. நேற்று இஸ்ரேல் அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த மும்மூர்த்திகள் யார், ஃப்ரான்ஸ், யூகே, அப்புறம் கனடா, ஜெர்மனி இவங்கெல்லாம் ஓடி வந்து இஸ்ரேலுக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, வேணா நீங்கள் கொடுங்களாங்க உக்ரைனுக்கு டெஸ்டிங் எடுத்துடலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேலுக்கிட்ட ரெக்வஸ்ட் வைக்க. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை அதை நான் டெஸ்டிங்கை கூட நாங்களே பார்த்துக்குறோம், இது இது எங்கள் நாடோட படைப்பு, இது எங்களோட இருக்கணும், இது சேல்ஸுக்கே கிடையாதுன்னு இஸ்ரேல் ரொம்ப திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க.
ஏன்னா அவங்க ஐரன் டோமை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் எந்த நாடுகளுக்கும் அவ்வளோ சீக்கிரம் சேல்ஸ் பண்ணல. அமெரிக்காவுக்கு பண்ணுறாங்க, கூட்டு முயற்சியில் தயாரிக்கிறாங்க. ஆனால் இதே அவங்க ஐரோப்பா நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ அவங்க சேல்ஸ் பண்ணலன்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல சொல்ல முடியும். இப்போ இந்த மும்மூர்த்திகள் போயிட்டு கேட்குறாங்க, கொடுங்களேன் நாலு அங்கே உக்ரைன் ஜெலன்ஸ்கி கிட்ட டெஸ்டிங் எடுத்தாலும்னு கேட்ட உடனே இப்போ இவங்க முடியாது அப்படின்னு சொன்னது ஒரு கூடுதல் தகவல். நேற்று இரவு லெபனானுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அரை மணி நேரத்துக்கு முன்பு சதர்ன் லெபனான் பகுதியில் மக்களை வெளியேற சொல்லிட்டு இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியது. ஆல்மோஸ்ட் ஆயுத குடோன்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்கிறத பார்க்க முடியுது. ஒன்று. இரண்டாவது, இஸ்ரேலினுடைய மொசாட் என்ன சொல்கிறாரு? நாங்கள் ஈரானுக்குள்ளே தயாராக இருக்கோம், எந்த நேரத்துலையும் நாங்கள் தயாராக இருக்கோம், நினைக்க நினைக்க முடியாத அளவுக்கு சம்பவம்லாம் பெருசாக இருக்குன்ற மாதிரி சொல்ல. அந்த செய்தி வந்து அடுத்த அரை மணி நேரத்தில் இந்த வீடியோ பதிவுங்க. இது வந்து ஈரானுடைய மிசைல் டெஸ்ட். மிசைல்ஸ் டெஸ்ட் அப்படின்னா அவங்க என்ன டெஸ்ட் பண்ணுறாங்க என்னால் வெளி உலகத்தை சொல்ல, ஆனால் சம்திங் பிக், ஏதோ பெரிய டெஸ்டிங் எடுக்கிறாங்கன்றது தோணுது. அப்புறம் ஒரு கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே மாஸ்கோவிலிருந்து பெருசாக கார்கோ விமானங்கள் இங்கே ஈரானுக்குள்ளே வருது, ஈரான்லேருந்து மாஸ்கோ போகிறது எல்லாமே பார்க்க முடியுது. அப்போ என்ன சொல்ல வராங்க ஈரான் அந்த உலகத்துக்கு அப்படின்னா, நாங்களும் தயார், சும்மா அந்த அரட்டல் உருட்டல் மிரட்டல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கோங்க, ஏற்கனவே நாங்கள் கொடுத்த அடி உங்களுக்கு பத்தலையா, மறுபடியும் வேணுமான்ற மாதிரி ஈரான் தரப்பில் கேட்குறாங்க இஸ்ரேலை பார்த்து. தயாராக தான் இருக்கோம், அடுத்தடுத்த மிசைல் டெஸ்ட் உங்களுக்காகவே பிரத்யோகமாகவே தயார் பண்ணிகிட்டு இருக்கோம், பார்க்கலாம் நீங்களாம் நாங்களான்ட்டு. டிசம்பர்லாம் இல்லை, நாங்கள் இப்பயே தயாராக இருக்கோன்ற மாதிரி ஈரானுடைய செய்திகள் இஸ்ரேலுக்கு சொல்ல வராங்க. அந்த டெஸ்ட் எல்லாமே அப்படி தான் தோணுது. சரி, நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் குறிப்பாக அங்கே ஸ்டா கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் இறுதி செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் ஒரு மனுஷன் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நெதன்யாகு அவர்களை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியும், நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தையில் இஸ்ரேலினுடைய யுத்தத்தை நிறுத்த முடியும். ஆனால் நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னா, நீங்கள் அக்டோபர் ஏழாம் தேதி மறந்துட்டு பேசுகிறீங்களா? அக்டோபர் ஏழாம் தேதி என்ன நடந்தது தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு டொவா நாப் பண்ணிட்டார் ஒன்று. இன்னொரு வார்த்தை இவர் கிறிஸ் ஸ்டார்மர்கிட்ட, ஏன் நீங்கள் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? அவர் இருக்கும்போதே கூட நீங்கள் பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்போது எப்படி அனௌன்ஸ் பண்ண முடியும்? ஹமாஸ் வந்து ஒரு பேட் டெரரிஸ்ட் இல்லையா, அவங்கள பேஸ் பண்ணி நான் எப்படி அனௌன்ஸ் பண்ண முடியும்? ஆனால் அதுக்கான வேலைகள் இருக்குது, பட் ஹமாஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. சமீப காலமாக பிரான்ஸ் கூட பாலஸ்தீன தனிநாடுக்கான கோரிக்கையில் ஸ்ட்ராங்காக இருந்தவங்க திடீர்னு நேற்று பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஆஸ்டேஜஸை விடுவிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நாங்கள் இதை சொல்ல முடியுன்றாங்க. அப்போ இவங்க எல்லாமே சுற்றி வளைச்சு என்ன அந்த உலகத்துக்கு சொல்ல வராங்கன்னா, பிணைய கைதிகளை விடுவிக்காமல் பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு ப்ரெஷர் கொடுக்க முடியாதுன்றாங்க. அதுதான் ஃபைனலாக சொல்ல வராங்க. அப்போ யூஏஇ வந்து மறுபடியும் கிளியராக சொல்கிறாங்க, அந்த ஜூடா அண்ட் சமைரா பகுதி, இந்த ஜெருசலம் பகுதி தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்து உள்ளே போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா அத்தனையுமே நாங்கள் இஸ்ரேலோட உறவுகளை முறிக்க போகிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ கொஞ்சம் நெஞ்ச தன்னால் கொஞ்சம் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தோம், பட் அது கெடுத்துக்காதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. அங்கேருந்து ஐரோப்பா நாடுகளுக்கு போனோம் அப்படின்னா ஃப்ரான்ஸில் நேற்று முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆல்மோஸ்ட்டு அஞ்சு லட்சம் மக்களுக்கு மேலே வீதியில் இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டம். அனைத்து ஊழியர்களும் போராட்டம் பண்ணாங்க. Teachers, train driver, hospital staff, student, அப்புறம் மீதி எல்லாமே பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க, குறிப்பாக மேக்ரான் அவர்களுக்கு எதிராக. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, ஐரோப்பா நாடு இப்போ டேஞ்சரில் இருக்காங்க. அதாவது இதில் பெருசாக பயங்கரமாக ஐரோப்பா நாடுகளுக்கு ஐடியா கொடுத்து அடுத்தடுத்து தனது கருத்துக்களால் தெரிக்க விடுகிற நபர் யாருன்னா கிரு இது மேக்ரான் அவர்கள். இப்போ மேக்ரான் அவர்களே பெரிய கஷ்டத்துலேயும் தர்ம சங்கடத்துலேயும் உட்காந்துக்கிறாரு. இங்கே கவுந்துச்சு அப்படின்னா எல்லாமே கவுந்துடும். ஆக்சுவலாக பாருங்கள், ஐரோப்பா நாடுகள் என்ன தான் அவங்க ஜனநாயகத்தை பற்றி பேசினா கூட ரொமானியாவில் ஜாக்ரசு அவர் தான் மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக இருந்தது. அவர் தனது தேர்தல் அறிக்கையிலே என்ன சொல்லியிருந்தார்னா, ரொமானியாவுக்குள்ளார நான் நேட்டோ நாடுகளை விட மாட்டேன் அப்படின்னு எதிர்க்கிறதுக்கெல்லாம் சொன்னார். அப்படி இப்படின்னு அவரை வந்து பிளான் பண்ணி தோக்கடிச்சிட்டாங்க. சரி, நீங்கள் விட்டுற வேண்டியது தானே. ஆனால் அங்கே எங்கே பிரேசிலில் ஃபாலோ பண்ணாங்க பார்த்தியா, போல்சோனாரோ அவர்கள் இராணுவ அதாவது காப்பு முயற்சி பண்ணார், இராணுவ புரட்சி ஏற்பட்டு ஆட்சியை வீழ்த்த ட்ரை பண்ணான்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்கல்ல, அதே தண்டனையை அப்படியே காப்பி அடித்த மாதிரி இந்த ஜாக்ரோஸ் அவர்கள் வந்து ஆளுங்கட்சியை முறியடித்து இங்கே பெருசாக காப்பாற்றம் ட்ரை பண்ணாருன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற அமெரிக்கா அங்கே பிரேசில் அப்படின்னு உடனே ஓடி போயிட்டு நீங்கள் தனது கருத்து தெரிவிக்கிறீங்க. போல்சோனாரோ அவர்கள் நல்ல நபர், அருமையான நபர், பழகிறதுக்கு இனிமையான நபர் அப்படின்லாம் சொல்லிட்டு ஜனநாயகத்தையும் குரல் வழியும் நெருக்குகிறீர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்தடுத்து தடையை போட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக சொல்கிறீங்க. ரைட்டு. அதே ஒரு எண்ணம் இங்கே ஏன் வரல? எங்கே உங்கள் ஆஃப்ரிக்கா ஆஃப்ரிக்கான்னு எடுத்து பாருங்கள், ஐரோப்பாவில் ரொமானியாவில் ஜாக்ரஸ் அவர்கள் வந்து காப் அட்டம்ப்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை முடக்கிற மாதிரி இந்த ஒரு நிகழ்வு பண்ணுறாங்களே, அப்போ இது என்ன பாஸ்? அங்கே வந்தால் உங்களுக்கு ரத்தம், இங்கே வந்தால் தக்காளி சட்னியா? எங்கேயோ இடிக்கிறது, ஜனநாயகத்துக்கான ஒரு பெரிய டேஞ்சராக இருக்கேன்ற மாதிரி சொல்லலாம் நம்ம. அமெரிக்கா தொடர்ந்து இந்த கிரீமியா பகுதியும் அமெரிக்கா வாட்ச் பண்ணுவதற்காக R K four B Global Hawk வந்து தொடர்ந்து ரஷ்யாவோட எல்லை பகுதியை ஒட்டி பறந்துகிட்டே இருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ஜெர்மனியில் ஒரு சில வீடுகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே வந்து ஜியூஸ் நுழைய அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து எழுதி ஒட்டியிருக்காங்க. நார்மலாகவே இந்த ஜியூஸுக்கான ஒரு புனித கோயில் திறக்கும் போது இவர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் தேம்பி தேம்பி அளந்தார். இந்த மாதிரி என் நாட்டில் ஆன்டி செமிஸ்டம் இஸ்ரேலுக்கு எதிராக நடக்கிறது அப்படின்னு பயங்கரமாக தேம்பி தேம்பி அளந்தார். அப்படியே எங்கள் அப்பா பாசமலை பொழிகிறார் என்னும்போது திடீர்னு பார்த்தா இன்றைக்கி ஆன்டி செமிஸ்டம் இப்படி ஒட்டியிருக்காங்க. இஸ்ரேலர்கள் நுழையவே தடை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த அதாவது ஒரு சில வீட்டிலலாம் ஓட்டுவாங்கல்ல எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எச்சரிக்கை, இங்கே வந்தீங்கன்னா உங்கள் உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரிலாம் எழுதி ஒட்டிட்டாங்க. இதை போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒட்டின நபர் அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பயங்கர தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வராங்கன்றத தோணுது. இந்த தடவை எவ்வளோ நேரம் அழ போகிறாரோ தெரியல கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒட்டி இருக்கிறாங்கன்றதையும். போலந்து தொடர்ந்து ரொம்ப பதற்றத்தின் உச்சத்திலே இருக்காங்க. அதாவது அங்கே பங்கர்ஸ் வந்து அதிகமாக உருவாக்குறாங்க. அந்த பங்கர்ஸோட செயல்பாடு எந்த அளவுக்கு மக்களை நம்ம ஸ்டே பண்ண முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார எழுபது பர்சன்ட் நம்ம மக்கள் தொகையில் பங்கர்ஸுக்குள்ளே கொண்டு போக முடியுமான்னு பெரிய அளவுக்கு சர்வேலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாளைக்கு திடீர்னு ஒன்று பண்ண ஒன்றாயி அக்குள்ள அணுகுண்டு வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறவங்க ரெண்டு கடிச்சு இப்படி தூக்கி போட்டாங்கன்னா நம்ம மக்களை எங்கே போய் காப்பாற்றுறதுன்ற அடிப்படையில் போலந்து பிரம்மையின பிரம்மையின் உச்சத்தில் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டவங்க கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயாக தான் தெரியும். இதுக்கப்புறம் தாக்குதல் தாக்குதல், அதை எப்படி நம்ம மக்களை காப்பாற்றுன்ற உச்சபட்ச நிலைமையில் இருக்காங்க. தென்கொரியா மிகப்பெரிய மனவேதனை இருக்காங்க இந்த ஒற்றை புகைப்படத்தினால. இது அமே வடகொரியானுடைய பர்சனல் ஒப்பீனியனா, அவருடைய எய்மா, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா இயங்கக்கூடிய ட்ரோன். இந்த ஏஐ பவர் ட்ரோனை மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். இதுக்கான முழுசும் கான்சன்ட்ரேட்டடாக அடுத்தது உளவு வேலை பார்ப்பதற்காக பறக்க விட போகிறாங்களாம். இது முழுக்க முழுக்க ஏற்கனவே இவங்க தென்கொரியா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அணுவாயுதம் தாங்கி தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பலே ரஷ்யா கொடுத்த உதவிதான்றாங்க. இப்போ இந்த ட்ரோனுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் தென்கொரியா தரப்பில் கவலையடை செய்திருக்கிறது. அமெரிக்கா, யுஏஇ, சவுதி, எகிப்து இவங்க எல்லாமே சூடானுக்கான வார் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்தில் அமைதி கொண்டு வரணும்ல மிகப்பெரிய ஒரு முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. ஒரு ரோட் மேப் வந்து உருவாக்கியிருக்காங்க. அங்கே மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள், மருத்துவ உதவிகள், மக்களை வெளியேற்றுவதற்கான வேலைகள், அப்புறம் ஐநா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. பட் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ தொடர்ந்து சூடானில் வந்து மிகப்பெரிய முயற்சிகள் சென்று கொண்டிருக்கிறது ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் லாஸ்ட் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் யார் அதிகமாக அந்த வேர்ல்டில் சேல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா சீனா நாற்பத்தி எட்டு பர்சன்ட் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சீனா இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் எந்த நாடுக்கும் எங்கேயும் பயந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க முழுசாக எலக்ட்ரிக் மாறிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க எதுவுமே இறக்க இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அடுத்தது யூகே இருபத்தி எட்டு, ஐரோப்பா இருபத்தி ஒரு பர்சன்ட், கனடா பதினேழு, ஆஸ்திரேலியா பதிமூணு பர்சன்ட், அமெரிக்கா பத்து பர்சன்ட். நம்ம ரொம்ப லீஸ்டில் இருக்கிறோம் ரெண்டு பர்சன்ட். இப்போ ஏதாவது கொஞ்சம் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம இன்னும் டாப் கியரில் வரணும். மூணு நாலு அஞ்சு பர்சன்ட்லாம் இன்னும் டாப் கியரில் வரணும். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்துருச்சுன்னா நம்ம இற இறக்குமதி வந்து வெகுவாக குறையும். ஏன்னா நேற்று பாகிஸ்தான் வந்து சவுதி அரேபியா கிட்ட சைன் பண்ணதுக்கப்புறம் இந்தியா தனது கருத்தை தெரிவித்ததுக்கப்புறம் சவுதி அரேபியா இந்தியா கிட்ட ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க.
நாங்கள் அதில் சைன் பண்ணதை வந்து இந்தியாவுக்கு எதிராக இல்லை, அது இந்தியாவுக்கு மட்டும் விலக்களித்திருக்கோம், ஒரு சில அக்ரஸர் நாடுன்றதை குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் இந்தியாவுக்கு எதிராக இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்கல் நடந்த பட்சத்தில் நாங்கள் அதில் கலந்து கொள்ள விரும்பவில்லை, பட் மற்ற நாடுகள் வரும் பட்சத்தில் நான் வருவேன்றக்காக. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா அந்த அக்ரிமெண்ட் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அக்ரிமெண்ட். சப்போஸ் நாளைக்கு கத்தாரை தாக்கல் நடத்துகிற மாதிரி சவுதிக்குள்ளே தாக்கல் நடத்துனாங்கன்னா சவுதிக்கு நாங்கள் அணு ஆயுதத்தை கொடுத்து இஸ்ரேலை முடிச்சுடுவோன்றாங்க. இதுதான் இதுதான் ஃபைனல் செய்தி. ஏன்னா க நேற்று சவுதி வந்து இந்தியாவுக்கு ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவுக்கான நட்பு பந்தம் பந்தமாக தொடரக்கூடியது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் எக் இந்தியாவை தவிர மற்ற நாடுகள் அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம். சரி, நம்ம தொடர்ந்து சவுதி அரேபியாவை நம்பியோ இல்லை மற்ற நாடுகளை நம்பியோ இருக்கணும் அப்படின்னா அதற்காக தான் அந்த சார்ட்டை காட்டினேன். பாருங்கள், சீனா இப்போ நாற்பத்தெட்டு பர்சன்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் எழுபத்தஞ்சி எண்பது போயிட்டாங்கன்னா நம்ம இந்த சூழ்நிலை ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எவனும் எந்த நாடும் நம்மளை எதிர்க்க வேண்டிய சாரி நம்மளை ஐ மீன் இறக்குமதி கட் பண்ணிவிடுவோம், அதை பண்ணிவிடுவோம்னு மிரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்தியாவில் மேஜராக இறக்குமதி பண்ணுறது இதுதான், க்ரூட் ஆயில் தான். நம்ம எலக்ட்ரிக் மாறணும் அப்படின்னா அது பெரிய ஒரு சேஞ்சஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதுக்குமே பெரிய ஒரு சட்ட சிக்கல் இருக்குன்னு கூடுதல் தகவல். ஒரு வழியாக நேபாளில் நடந்த இந்த போராட்டம், பங்களாதேஷில் நடந்த போராட்டம் இந்தியாவில் வந்து விடுமோ அப்படின்னு நினச்சோன்னா இந்த செய்தி நேற்றிருந்து பாருங்கள், ச சன் நியூஸில் பார்த்தேன் நான். நாட்டின் மாணவர்கள் ஜென்ரேஷன் எஜெட் இசட் இள இளைஞர்கள் ஜனநாயகத்தை பாதுகாத்து அரசியலமைப்பை காப்பாற்றி வாக்கு திருட்டை நிறுத்துவதற்கள் அவர்களுடைய என்றென்றும் நான் துணை நிற்பேன்றாங்க. அதாவது அடுத்த ஜென்ரேஷன் இசட்டை இவங்க ராகுல் காந்தி அவர்கள் அழைக்கிறாங்க போராட்டத்துக்கு, வீதியில் இறங்கி போராட்டுவதற்கு அழைக்கிறாங்க. ரைட்டு தான், ரைட்டு, அடுத்த பாதை போதுன்றாங்க. குறிப்பாக வாக்கு திருட்டை பற்றி ரொம்ப பிரதானமாக பேசுகிறாங்க. நான் அதை பற்றி ஏன்னா அது தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்க வேண்டியது, தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துட்டு போகிறாங்க. பட் என்னுடைய பார்வையில் நான் நேரம் நேச்சுரலாக எங்கள் கிராமத்தில் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பே என்ன பண்ணுவாங்க, ஓட்டர் லிஸ்ட்டு வந்து எங்கள் ஊருக்கு வந்துடும். அந்த ஓட்டர் லிஸ்ட்டு வந்து யார் யார் இருக்காங்க இல்லைன்றது என்ன பல கட்சி ஊரில் இருக்கும், யார் இறந்து போனாங்க இல்லை, எதிர்கட்சியில் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமும் அதையும் மீறி ஒரு சில அப்ஜெக்ஷன்லாம் தெரிவித்தாங்கன்னா நீக்கல் எல்லாமே பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ஒவ்வொரு எதிர் ஏஜென்ட்டுக்கிட்டேயும் அந்த லிஸ்ட்டு இருக்கும், எல்லா கட்சிக்காரர்கிட்டையும் அந்த ஊரோட முழு லிஸ்ட்டு இருக்கும். அப்புறம் அதையும் மீறி வெளியூர்காரங்க யாராவது வந்தாங்கன்னா உள்ள பூத் ஏஜென்ட்னு இருக்காங்கல்ல, பூத் ஏஜென்ட்டை வந்து தடுத்துடுறாங்க. தடுத்து பெரிய பிரச்சனையாகுது. சரி, பூத் ஏஜென்ட்டுக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஒற்றுமை வந்தாலும் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏற்கனவே வந்தாங்களா செஞ்சாங்களான்றது ஈஸியாக தடுத்துடுறாங்க. இவ்வளோ நடைமுறைகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி எப்படி அந்த ப்ராசஸ் அப்படின்றது தான் பெரிய கேள்வி. மீதியெல்லாம் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் அவங்க தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டியது. நேற்று கூட தேர்தல் ஆணையம் ஒரு சில விளக்கங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று, இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரேஷன் இசட்டை வந்து பெரிய அளவுக்கு அழைக்கிறாங்க. பட் நம்ம ஜென்ரேஷன் இசட் வந்து பாருங்கள், இன்றைக்கி காலையில் விதி அதிகாலை ஒரு மூணு மணியிலிருந்து நம்ம எக்கானமியை வந்து நம்ம இளைஞர்கள் கையில் பணம் இல்லை அது இல்லைன்னு சொல்கிற இளைஞர்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? ஆப்பிள் ஃபோனோட ஸ்டோர் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி மொதல் சேல் மொதல் சேல் ஓப்பன் ஆனோடனே சும்மா கூட்டம் அள்ளுது, தடியடி நடத்தியிருக்காங்க. ஒரு சில இடத்துல அமைதியான சேல்ஸ் நடந்திருக்கு. ஒரு சில பதினேழு மணி நேரம் தொடர்ந்து கியூ நின்று உச்சா கூட போகாமல் கக்கா கூட பேண்டில் அப்படியே போயிட்டு போய் ஆப்பிள் ஃபோனை வாங்கி அதுதான் என் வாழ்க்கையில் முழு நிம்மதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளாம் ஒரு ஃபோனை ஒரு சின்ன விஷயம் வாங்கினா கூட ஐயோ ஜிஎஸ்டியா இருபத்தி ரெண்டுக்கு மேலே வந்தால் ஏதோ குறையுமா, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் குறையுமா, அப்புறம் நம்ம வாங்கலாமேன்ட்டு பல கற்பனையில் இருப்போம். பட் அவங்க அதெல்லாம் கவலையே கிடையாது, எந்த ரேட்னாலும் சரி நாங்கள் வாங்க தயாராக இருக்கோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் ஐயா. இவங்க தான் நான் பார்த்த நாடே எங்கப்பா இவங்கெல்லாம் வறுமையில் இருக்காங்க, இவ்வளோ கூட்டம் அலமோதுது. வருஷம் வருஷம் ஃபோன் வாங்குறாங்க. ஏதோ இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃபோன்னா பரவாயில்லையே, எல்லாம் இவங்க வாங்குற ஃபோன்லாம் ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மேலே இருக்குது, சர்வசாதாரணமாக வாங்கிட்டு போகிறாங்க. அதே இவங்க இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் வாங்கினாங்கன்னா ஃபோனோட விலையே ஆல்மோஸ்ட் முப்பதாயிரம் பக்கம் குறையுது, ஒன்றரை லட்சம் மேலே ஃபோன். ஏன்னா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு சர்வசாதாரணம். அந்த ஃபோனை இன்றைக்கி எங்கள் கையில் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறேன் இளைஞர்கள் கூட்டமும். ஸோ நினச்சிக்கிட்டேன் இந்தியா டேட் எக்கானமி இல்லை, பணம் பெருசாக சுற்றிட்டு தான் இருக்குது அப்படின்றதையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு ரவி என்ன ரவிக்குமார் சோமு சேனலில் பேசுகிறேன் நான். குறிப்பாக அமேசான் காடுகள் வந்து பெரிய அளவுக்கு அழிச்சிட்டே இருக்கிறாங்க. அமேசான் காடுகள் ஒரு பெரிய சர்வே எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேர் அதுக்கு எதிராக குல குரல் எழுப்பியவர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட கூடுதல் செய்தியாக சொல்லியிருக்காங்க. யாராக இருக்கும் அந்த மர்ம நபர்கள் வேலை செய்கிறாங்கன்றது ஒரு சில பதிவுகள் கிடைச்சுன்னா டீட்டெயிலாக நான் போட விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.